Thiruvarur மாவட்டம் திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி என அழைக்கப்படும் வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு மாவட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் இரா.கீதா தலைமையில் நடைபெற்றது. இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தொடங்கி இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை நடைபெறவுள்ளது. வருவாய் தீர்வாயத்தில் வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு உள்ளிட்ட கோரிக்கைகள் கிராம நிர்வாக அலுவலர்களிடம் இணையதளம் மூலம் பொதுமக்கள் பதிவு செய்த மனுக்களை பரிசீலனை செய்து தீர்வு காணப்பட்டு உடனடியாக ஆணை வழங்கப்படும். அதன்படி வருவாய் தீர்வாயம் நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட திருக்கண்ணமங்கை சரகத்திற்குட்பட்ட செம்பங்குடி, தீபங்குடி, கீரங்குடி, மணக்கால், அரசவனங்காடு, எண்கண், அம்மையப்பன், வடகண்டம், காட்டூர், இலவங்கார்குடி, குளிக்கரை ஆகிய கிராமங்களின் கணக்குகளை மாவட்ட வழங்கல் அலுவலர் ஆர்.கீதா தணிக்கை செய்தார். மேலும் மேற்கண்ட கிராமங்களை சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து இணையதளம் மூலம் பட்டா மாறுதல், உட்பிரிவு, குடும்ப அட்டை, பட்டதாரி சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, வாரிசு சான்று, உடல் ஊனமுற்றோர் உதவித்தொகை உள்ளிட்ட மனுக்கள் கிராம நிர்வாக அலுவலர்களிடமிருந்து பதிவு செய்து பெறப்பட்டதை உடனடியாக தீர்வு காணப்பட்டு ஆணை வழங்கினார். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் இணையதளத்தின் மூலம் பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கவும் வருவாய் தீர்வாய அலுவலர் தொடர்புடைய அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதில் திருவாரூர் வட்டாட்சியர் நக்கீரன், சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியர் குணசீலி, தனி வட்டாட்சியர் சொக்கநாதன், நகர நிலவரி திட்ட தனி வட்டாட்சியர் கவிதா, வட்ட வழங்கல் அலுவலர் சிவகுமார் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.